வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 24/7/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 23/7/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு 401. இந்த 401க்கு பார்த்தீங்கன்னா 0 கிடச்சிருக்கு. அதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. மற்ற எதுவும் கனெக்ட் ஆகலை. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 மணி 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 744. இந்த 744க்கு பார்த்தீங்கன்னா 7 4 ரெண்டு நம்பருமே கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. 4 7ன்னு கொடுத்துருக்கோம். இதை வந்து 7 7 4ன்னு கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு ஏபி ஏசி அப்படி வந்து கனெக்ட் ஆகிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு பாக்ஸில் வந்து 4 7 அப்படின்றது ரெண்டு பாக்ஸில் கனெக்ட் ஆகி வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்ததுனால ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4ஆம் நம்பர் அப்படின்றது டபுள்ஸு. அதனால் பார்த்தீங்கன்னா ஏ பி ஏசி அப்படியே வந்து கனெக்ட் ஆகிருக்கு ரெண்டு பாக்ஸ்லேயுமே. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்மளுக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து 147. இந்த 147க்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 147க்கு 4ஆம் நம்பர் இதில் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தா இதில் ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கலாம். ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 1 7 அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏசி வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு ரெண்டு செட்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 7 ரெண்டுமே கனெக்ட் ஆகிருக்கு. இது ரெண்டுமே ஏசி தான். 4ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு வந்து மிஸ் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருந்தது, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 8 மணிக்கும் 6 மணிக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குன்பா. அடுத்து பாருங்கள், நாளைக்கு 24/7/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 38, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 71, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 94. ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 37 31 87 81 79 19. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 31 81. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 7 9 3 7 4 3 1 9 3 1 4 8 7 9 8 1 4. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 3 1 7 8 1 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 1 7 1லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 9, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6.
ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 92 98 91 96 21 26. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 26 96. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 321 326 921 986 381 386. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 921 926. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 92 92லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 9. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 28 29 78 79 39 38. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 28 29. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 728 729 738 739 528 539. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 728 739. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 9 8 9லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 3 ஷோக்கும் சேர்த்து நம்ம நாளைக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 77118899 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான 3 ஷோக்கும் சேர்த்து வாய்ப்பு இருக்க நம்பர். இது உங்கள் கெஸிங்கில் ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.